ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாச கடைசியில நடக்கும்னு எதிர்பார்த்த தமிழக வெற்றி கழக மாநாடு அக்டோபர் மாச கடைசியில நடத்தலாம்னு தளபதி முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. எதனால இந்த திடீர் மாற்றம்னு பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழக மாநாடு நடத்துறதை பத்தி தளபதி அறிவிச்சதிலிருந்து பல சிக்கல்கள், தடைகள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. மாநாடு நடத்துறதுக்கான இடத்தை தேர்வு செய்யறதுல ஆரம்பிச்சு போலீஸ் பர்மிஷன் வரைக்கும் பல தடங்கல்கள் வந்துட்டே இருந்துச்சு. ஒரு வழியா மாநாடு நடத்துறதுக்கு தமிழ்நாடு போலீஸ் ஒரு சில நிபந்தனைகளோட பர்மிஷனை கொடுத்திருந்தாங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடக்கும்னு தொண்டர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் தளபதி மாநாடு நடத்துறது சம்பந்தமா கட்சி நிர்வாகிகள் கூட ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. இந்த மீட்டிங்ல என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடத்துறதுக்கு ரொம்ப குறைவான நாட்கள் இருக்கிறதால மாநாட்டை அக்டோபர் மூணாவது வாரத்துல நடத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. தளபதி கட்சி ஆரம்பிச்ச பிறகு நடத்த போற முதல் மாநில மாநாடு. அதனால மாநாடு பிரம்மாண்டமா நடக்கணும்னா நிச்சயம் டைம் தேவைப்படும். அது மட்டும் இல்ல, மாநாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடியணும். அதுக்காகவும் இந்த கால அவகாசம் நிச்சயம் தேவைப்படும். மாநாடுல தளபதி அவருடைய கட்சி கொள்கை அண்ட் கட்சி கொடி பத்தி டீட்டெயிலா பேச போறாரு. அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்பீச்சை கேட்கறதுக்காக பல லட்சம் தொண்டர்கள் காத்துட்டு இருக்காங்க. தொண்டர்கள் மட்டும் இல்ல, மற்ற கட்சிக்காரங்களும் மாநாட்டுல தளபதி என்ன பேச போறாருன்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாநாட்டுல தளபதியோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுது, அதை பத்தி நான் உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.